Hello friends, Dr Jithendra என்னோட பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது தான் யார் உண்மையான ஃப்ரெண்டு யார் இல்லை அப்படின்றது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, நாடுகளுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ரீசெண்டாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்ட சண்டையோடைய சீஸ் ஃபயர் நேற்றுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு அது அக்செப்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு நைட் வந்து பாகிஸ்தான் சில இடங்களில் ஃபயர் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஃபீலிங் நமக்கு இருந்ததுன்னா, எனக்கு என்னவோ அப்படி தோணலை அப்படின்றது தான் என்னுடைய பர்சனல் ஃபீலிங். இது நான் தப்பாகவே இருக்கலாம். நான் ஒரு மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது. நான் ஒரு ஜஸ்ட் காமன் மேன். ஆனால் நான் பார்க்குற இடத்துலேருந்து இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பாகிஸ்தான் எப்போல்லாம் நம்மளை அடித்தாங்கன்னா அப்போ மட்டும் நாங்கள் திருப்பி அடிப்போம், எந்த அளவுக்கு அடிக்கிறாங்களோ அவ்வளோக்கு மட்டும் திருப்பி அடிப்போம். இப்படிலாம் நம்ம டிப்ளமேசிலாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக இந்த டிப்ளமேசிலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். செய்கிறது நிறைய விஷயங்கள் நல்லதாகவே தெரியலாம். ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மீடியா எந்த அளவுக்கு ஜோக்கரோ அதுக்கு மேலே பாகிஸ்தான் மீடியா ஜோக்கர் தான். அவங்களுடைய நியூஸ் சேனல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அவங்க காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனால் நம்ம நம்மளை எந்த அளவுக்கு பெருமையாக பேசிக்கிறோமோ அதே அளவுக்கு பாகிஸ்தான் அவங்களே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் உண்மை. இப்போது இதில் எது உண்மைன்றது நீங்கள் எப்படி தீர்மானிப்பீங்க அப்படின்னா, நிஜம்ன்றது நிஜம்தானன்றதுலாம் நம்ம பேச்சுக்கெல்லாம் பேசலாங்க. ஆனால் இந்த போர் நடந்த போது, போர் தான் கிட்டத்தட்ட போர் தாங்க இது. இந்த போர் நடந்த போது ஒரு நாடை தவிர உலகத்தில் இருக்கிற எந்த நாடும் நம்ம பெருசாக டிப்ளமேசி பேசிட்டோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம், நமக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்னு நினச்ச ஒரு நாடு கூட இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணல. பாகிஸ்தான் செய்தது என்னுடைய மனதளவில் தவறு. கண்டிப்பாக என்னுடைய பிலீஃப் என்னென்னா, பஹல்காமில் வந்து அட்டாக் பண்ணவங்க பாகிஸ்தானி டெரரிஸ்ட் தான் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் இது வெறும் நம்பிக்கை தான். நம்மளை தவிர, இந்தியன்ஸை தவிர இதை யார் அக்செப்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க உலக அளவில் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதுவே கேள்விக்குறியாக இருக்குங்க. உலக அளவில் இருக்கிற எல்லா நியூஸ் சேனல்ஸும் இதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்தியா வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா மீடியா சேனல்ஸும் வந்து நமக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்கன்றது சொல்லலாம். அது உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் நமக்கு இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தப்பே செய்தாலும் பாகிஸ்தான் கூட துணை நிற்கிறதுக்கு அவங்க கிட்ட எக்கானமியில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா கூட பக்கத்தில் போய் நின்றுக்கிறதுக்கு 4 பேராவது இருக்காங்கங்க. அவங்க சரியானவங்க தவறானவங்க எல்லாத்தையும் தாண்டி கூட வந்து நிற்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு சைனா சொல்லுது பாகிஸ்தானுடைய நேஷ்னல் இன்டெகிரிட்டி சாவர்னிட்டிக்கு நாங்கள் என்றைக்குமே துணை நிற்போம்னு. இந்தியாவுக்கு அப்படி யாருங்க சொன்னாங்க? ரஷ்யாவை தவிர நீங்கள் செய்யறது சரிதான் சொல்கிறதுக்கு இந்த உலக நாடுகளில் ஒருத்தர் கூட இல்லை. இதுதான் உண்மை. இந்தியா தனியாக நிற்குது, இது மட்டும்தான் உண்மை.
இதுக்கெல்லாம் தாண்டி நான் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் விட்ராடாகவே நிற்கிறேன். அதாவது வந்து நீங்கள் தப்பு பண்ணால் மட்டும்தான் நான் வந்து சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் டிப்ளமேசி அப்படின்னு சொல்கிறதுலாம் எந்த அளவில் சரின்னு எனக்கு தெரியலைங்க. நான் வந்து வார் மாங்கர் கிடையாது. வார் வரணுன்றது என்னுடைய இஷ்டம் கிடையாது. சண்டை போட்டே ஆகணுன்றதுலாம் என்னுடைய இஷ்டம் கிடையாது. ஆனால் சண்டை நிறைய நேரங்களில் நம்மளுடைய கையில் இருக்கிறது இல்லை அப்படின்றது தான் நான் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மதம் சார்ந்த விஷயமும் கிடையாது. பாகிஸ்தானும் சரி, ஒரு மத போர்வைக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் வந்து இந்த பிரச்சனையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவை மதம்லாம் இல்லை, அவங்களுக்கு தேவை காஷ்மீர். இன்னும் ரொம்ப முக்கியமாக இந்தியான்ற ஒரு நாடு சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம திடீர்னு ரொம்ப வளர்ந்துட்டோம், நம்ம உலகத்தில் ஒரு முக்கியமான எக்கானமியாக வந்துட்டோம் எப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு கண்ணில் பெரிய பிரச்சனை இருக்குது. இதுதான் உண்மை. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நேஷனாக வளர்றது ஒரு ஐடிலேயோ ஒரு பண அளவுலேயோ வளர்றது எந்த அளவு முக்கியமோ அதே அளவுக்கு டிஃபென்ஸையும் வளர்றது முக்கியம்னு நினைக்கிறேன். நான் நம்மளோட ஆர்மி மேனெல்லாம் கொஷின் பண்ணலைங்க. அவங்களாம் பாவம், எந்த நேரத்தில் எந்த கமாண்டு கொடுத்தாலும் இரவு பகல் பார்க்காம உயிரை பணைய வச்சு நமக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. நான் பேசுறது ஸ்ட்ராட்டஜிக்காக நம்ம கரெக்டாக இருக்கோமா அப்படிங்கிற விஷயம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்காக எங்கேயோ தவறு பண்ணுறோம் அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன் அப்படின்னா, என்றைக்குமேங்க இந்த உலகம் வந்து டிப்ளமேசிக்கெலாம் வந்து செவி கொடுக்காதுங்க. எதுக்கு செவி கொடுக்கும் அப்படின்னா பவருக்கு, வில்லிங்னஸ் டு ஆக்டுக்கு. இன்றைக்கி நம்ம சொல்லலாம் பாகிஸ்தானுக்கு இந்தியா அளவுக்கு எந்த அளவுலையும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, அவங்கக்கிட்ட மிலிட்ரி பலம் கிடையாது, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் Pakistan is ready to act. அதாவது அவங்க சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம சண்டை போடுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். காரணம் என்னென்னா, நம்ம எக்கனாமி உடஞ்சிருமோ, நம்ம மக்கள் கஷ்டப்பட்டுருவாங்களோ, நம்மளுடைய வளர்ச்சி தடுக்கப்படுமோ, இதனாலலாம் நான் கொஞ்ச நேரம் யோசித்து செயல்படுறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது என்னவோ எனக்கு இந்த மாதிரி நம்ம பயந்துக்கிட்டே இருக்கிறத அவங்க என்றைக்குமே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது தான் தோணுது. இது என் மனசளவில் ஃபீல் பண்ண விஷயம். இது நம்மளுடைய செய்தித்தாள்களும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் இன்டெகிரிட்டி முக்கியம். நம்ம நேஷன் வந்து என்றைக்குமே பெஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லிக்கிறது தான் முக்கியம். அதனால அவங்க அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நான் வந்து ஒரு நார்மலான குடிமகன். என்னுடைய ஃபீலிங்கில் நம்ம ஒரு பவரை காமிக்கலையோ அப்படின்னு என்னுடைய ஃபீலிங்க. நமக்கு இன்னொரு விஷயம் தோணும், நம்ம வந்து பாகிஸ்தானுடைய எல்லா எஃபர்ட்ஸையும் துவாட் பண்ணிட்டோம், நமக்கு வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றது நம்ம தோணலாம். நம்ம அடித்ததெல்லாம் அங்கே போய் இடிச்சிருச்சு அப்படின்றது கூட நமக்கு தோணலாம். ஆனால் நமக்கு இன்னொரு விஷயம் என்ன புரியணும்னா, இப்போ பாகிஸ்தான் கிட்ட இருக்க மோஸ்ட் ஆர்ம்ஸு சைனாலேருந்து வாங்கின ஆர்ம்ஸுங்க. அதில் அவங்க யூஸ் பண்ணுற இந்த மிசைல்லாம் வந்து எதுனா தடுக்கிறதுக்கு அதை இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான டிஃபென்ஸ் சிஸ்டம் அவங்கக்கிட்ட என்ன இருக்குன்னா, நம்மக்கிட்ட S-400 இருக்க மாதிரி, ஆகாஷ் இருக்க மாதிரி அவங்கக்கிட்ட HK-9 அப்படின்னு ஒரு மாடல் இருக்குங்க.
அந்த HK9ன்ற மாடல் வந்து சைனா தயாரித்தது. அது வந்து நம்மளுடைய S-400 முன்னாடி ஒரு ப்ரீடெசஸாக இருந்தது. இதுக்கு S-300ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம யார்கிட்டேருந்து வாங்கினோம்னா நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கணும். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. யூஎஸ் ஏன் வந்து நம்ம இந்தியா நல்லாவே செஞ்சாலும் அதை சொல்கிறதுக்கு தயங்குது அப்படின்னா, நம்ம எதை வச்சு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ரஃபேலை வச்சும் இன்னொரு சைடில் நம்ம ரஷ்யாவை வச்சும். என்னதான் ஃப்ரான்ஸ் யூரோப்பியன் யூனியன்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும், நீங்கள் ஒரு ஃப்ரான்ஸோடைய ரஃபேலை வச்சும் ரஷ்யாவோடைய S-400 வச்சும் தான் உங்களை பாதுகாத்துக்கிறீங்க, அதில் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு சொல்கிறதுக்கு அமெரிக்காவும் தயங்குது. இப்படி சுற்றி சுற்றி உலகம் எல்லாம் பார்த்தோன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தருமே இல்லை. நம்மளும் ஸ்ட்ரென்த் ஆஃப் பவரை காமிக்க மாட்டேங்கிறோம். என்றைக்கா இருந்தாலும் அக்ரஸர் அப்படின்ற பாகிஸ்தானுக்கு துணை நிற்கிறதுக்கு ஏதாவது இவங்க பயங்கரமாக பண்ணிடுவாங்கன்னு பயந்தே கடன் கொடுக்கறதுக்கும் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நேற்றுக்கு என்ன கதை சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தானுடைய பெயில் அவுட் பேக்கேஜை IMF release பண்ணதுக்கு காரணம் வந்து, இன்கேஸ் பாகிஸ்தான் ஏற்கனவே சைனா கூட ரொம்ப பக்கத்தில் இருக்குது, இன்னும் பக்கத்தில் ஓவராக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை பாகிஸ்தான் ஃபெயில்டு ஸ்டேட்டாக மாறிடுச்சுன்னா அவங்களுடைய நியூக்ளியர் ஆர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணிவிடுவாங்களோன்ற பயம் எங்களுக்கு இருக்குது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பயத்தை காமிச்சு காமிச்சியே பாகிஸ்தான் எத்தனை நாள் தான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன் இவங்க ஆப்கானிஸ்தான் கிட்ட எல்லா ஆர்ம்ஸையும் ஒப்படைச்சிட்டு இரவோட இரவாக ஓடி போனாங்க இல்லையா அமெரிக்காவுக்கு, அமெரிக்கன்ஸு. அப்போ தோணலையா அவங்களுடைய ஆர்ம்டு வெப்பண்டரியை வச்சு இவங்க எதாவது பண்ணுவாங்க, ஆப்கானிஸ்தானுக்கு ஏதாவது காப்பாற்றணுன்ட்டு? இதெல்லாம் நம்ம மனசுக்கே நம்ம சொல்லிக்கிற கதைகள் தானே தவிர, உண்மை என்னென்னா பாகிஸ்தானுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உலக நாடுகள் இருக்குது. நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நண்பனை தவிர வேறு யாருமே கிடையாது. அந்த ஒரே ஒரு உண்மையான நண்பன் யாருன்னா ரஷ்யா. இன்னொரு விஷயம், நம்ம ரஷ்யா கூட ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டோம் அப்படிங்கிறதுனால, நம்ம ரெண்டு பேருமே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக இருக்கிறதுனால, நமக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு உலகத்திலேயே ரஷ்யா ஒன்று தான். நம்ம என்ன தான் ஆஸ்திரேலியாவில் நம்ம க்ளோஸு அப்படின்னு நம்ம சொன்னால் கூட, நீங்கள் ஆஸ்திரேலியன் நியூஸ் சேனல்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த டெரர் அட்டாக்குக்கு, அதாவது பஹல்காமில் நடந்த டெரர் அட்டாக்குக்கு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் காரணம் அப்படிங்கிறத திட்டவட்டமாக அவங்க கூட ஒத்துக்கலைங்க. இது இந்தியாவுடைய ஆக்விசிஷன் அப்படின்றது மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது என்னுடைய மனதின் ஆதங்கங்கள் மட்டுமே. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் நம்ம டிஃபென்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இன்னுமே நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம இன்னுமே அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். நம்ம இழப்புகளை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான் எதுவுமே இழக்க மாட்டேன், என்னோடய லைஃப் சாஃப்டாகவே ஈஸியாகவே இருந்துடணும் என் மக்களுக்கு அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்கிறதும் எந்த அளவில் சரின்னு எனக்கு தெரியல. நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஸ்ட்ரென்த்தை காமிக்க வேண்டியது அவசியம் தானோ அப்படின்றது என்னோடய மனசில் தோணுன ஒரு விஷயங்க. ஏன்னா ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்றதுக்காக அவன் பிரச்சனை பண்ணிடுவானோன்ற பயத்திலேயே நம்ம அவன் எவ்வளோ பிரச்சனை பண்ணுறானோ அந்த அளவுக்கு தான் நான் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்கிறது எந்த அளவில் சரின்றது எனக்கு தெரியல. இது என்னுடைய ஒப்பீனியன், நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றது நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது தவறாக கூட இருக்கலாம். நான் மிலிட்ரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் கிடையாது. ஒரு கடைநிலை ஒரு நாட்டின் சிட்டிசனுடைய ஆதங்கம் மட்டும்தான் இது. கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு.